ऊर्जा का सृजन हो रहा है। हमने अपनी पार्टनरशिप के लिए
முதல் வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியா வந்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விஜயத்தோடு இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான உறவுகள் மேலும் வலுப்பெற்றுள்ளது. பொருளாதார ஒத்துழைப்பு, முதலீடு சார்ந்த வளர்ச்சி உள்ளிட்ட பிரதான விடயங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். இயற்பியல், டிஜிட்டல், எரிசக்தி துறையிலும் மின்சார கட்டமைப்பு, எரிபொருள் குழாய் இணைப்புக்கான பணிகள் தொடர்பாகவும் இதன்போது பேசப்பட்டன. இந்தியா இதுவரை இலங்கைக்கு $5 பில்லியன் கடன் மற்றும் மானிய உதவியாக வழங்கியுள்ளது. இதற்கு மேலதிகமாக இலங்கைக்கான ஒத்துழைப்புகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். அதன்படி மாகோவுக்கும் அன்றாபுரத்துக்கும் இடையேயான ரயில் மற்றும் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கான சமிக்ஞை அமைப்பின் மறுசீரமைப்புக்கு உதவி வழங்கப்படும். கல்விக்காக அடுத்த ஆண்டு முதல் யாழ்ப்பாணம் கிழக்கு பல்கலைக்கழகங்களில் 200 மாணவர்களுக்கு மாதாந்திரம் உதவித்தொகை வழங்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையின் 1500 அரசு ஊழியர்கள் இந்தியாவில் பயிற்சி பெறுவார்கள். வீட்டு திட்டம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உட்கட்டமைப்புடன் விவசாயம், மீன்வள மேம்பாட்டுக்கும் இந்தியா ஒத்துழைக்கும். இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கல் நடவடிக்கைக்கு இந்தியாவின் பங்களிப்பும் இருக்கும். இரு நாடுகளினதும் பாதுகாப்பு நலன் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன என்பதனால் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய முடிவு செய்துள்ளோம். மேலும் கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை, சைபர் பாதுகாப்பு, கடத்தல் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான போராட்டம், மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் காலத்தில் நிவாரணமும் வழங்கப்படும். படகு சேவை மற்றும் சென்னை யாழ்ப்பாண விமான சேவையை உறுதி செய்து சுற்றுலாவை மேம்படுத்தி நமது கலாசார உறவுகள் வலுவடைந்துள்ளன. இதே நேரம் நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான படகு சேவையை அடுத்து தற்போது ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கிடையில் கப்பல் சேவை தொடங்க நாங்கள் முடிவு செய்துள்ளோம். மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் நாங்கள் விவாதித்தோம். இந்த விவாதத்தில் மனிதாபிமான அணுகுமுறையுடன் முன்னேற வேண்டும் என நாங்கள் இருவரும் ஒப்புக்கொண்டோம். இலங்கையில் நல்லிணக்கம் குறித்தும் பேசினோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அணுகுமுறை பற்றி என்னிடம் எடுத்து கூறினார். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும், இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக செயற்படுத்தி மாகாண சபை தேர்தலை நடத்தும் என நாங்கள் நம்புகின்றோம். பல வழிகளில் இலங்கைக்கு அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அதன் முயற்சிகளுக்கு இந்தியா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான் உறுதியளித்துள்ளேன்.
छात्रवृत्ति दी जाएगी। अगले 5 वर्षों में श्रीलंका को 1500 सिविल सर्वेंट्स को भारत में प्रशिक्षण दिया जाएगा।